நாங்கள் கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்ததுலேருந்து பதினஞ்சு வருஷமாக வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கோம். எங்களோட அன்றாட பணி என்ன, களப்பணி என்ன அப்படின்னா, நம்ம மக்களுக்கு, பாமர மக்களுக்கு குருதி தேவை ஏற்படும் போது நாங்கள் வந்து அதை வந்து ஏற்பாடு படுத்தி கொடுக்கறது தான், ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது தான் எங்களோட பணி. இந்த மாதிரி நிகழ்வு, மாவீரர் நாள், இந்த மாதிரி இனப்படுகொலை படுகொலை நாள், இன எழுச்சி நாள், அந்த மாதிரி எல்லாம் வந்து நிகழ்வு டைமில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குருதி கொடை முகாம் மாதிரி அமைச்சு அதில் வந்து ஒரு பெரும்பாலுமான அலகுகளை சேர்த்து நம்ம அரசு மருத்துவமனைக்கு பாமர மக்களுக்கு கொண்டு சேர்ற மாதிரி ஏற்பாடுகளை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஏறத்தாழ ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பித்தோம். நம்ம அண்ணி வந்து ஆரம்பித்து வச்சாங்க, குருதி அவங்க தானம் பண்ணிட்டு போனாங்க. அப்போ இருந்து இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஐம்பது அறுபது பேர்த்துக்கு மேலே குருதி தானம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து எங்களோட குறிக்கோள் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் அலகுகளாவது வாங்கலாம் அப்படின்ட்டு பிளானில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எல்லா நிகழ்வுலையும் இது நடக்கிறது ச சகஜம்தான். ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு நாளில் வந்து ஒரு ஒரு இந்நாள் வரைக்கும் நடக்காதது என்ன ஒரு புதுசாக ஒன்று நடக்க போகிறது அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரத்தம் குருதி கொடை கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து காப்பீடு வந்து கொடுக்குறோம். லைஃப் டைமாக வந்து அவங்களுக்கான காப்பீடு, அவங்களுக்கான இது கொடுக்குறோம். வேறு வந்து நம்ம ரெண்டு ரெண்டு லட்சம் மதிப்புள்ள காப்பீடு கொடுக்குறோம்.
ரெண்டு லட்ச ரூபா மதிப்பு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ம மக்கள் பயன்பாட்டுக்கான அவசர குருதி ஊர்தி வந்து கொடுக்குறோம். Ambulance ஐ வந்து நம்ம இது ரெண்டாவது முறையாக வந்து மக்களுக்காக அர்ப்பணிக்கிறோம். வேறு ஏதாவது சொல்கிறீங்களா சுரேஷ்?
இது என்னன்னா, நம்ம மே பதினெட்டு இதை வந்து ஏன் கொடுக்குறோம்னா, இலங்கையில் வந்து நம்ம மக்கள் வந்து எத்தனையோ மக்கள் வந்து ரத்தத்தை இழந்து உயிரை இழந்து எத்தனையோ பேர் இழந்துட்டாங்க. அதை நினைவை போற்றுற வகையில் நம்ம இங்கே வந்து நம்ம உறவுகள் எல்லாமே, நாம் தமிழர் கட்சி உறவுகள் தம்பிகள் எல்லாமே வந்து இங்கே வந்து நம்ம குருதியை வந்து தானமாக கொடுக்குறோம். அது ஏன்னா இன்னைக்கு அங்கே இனப்படுகொலை நடந்திருந்தா இன்னைக்கு இந்த இந்த ரத்தத்தை சிந்துறவங்க நாங்கள் அங்கே போய் சிந்துவோம், நாங்கள் கண்டிப்பாக இந்த இங்கே சிந்துறதை அங்கே போய் சிந்துவோம்ன்றதுக்காகவே நாங்கள் இங்கே வந்து ஒரு முகாம் அமைச்சு நாங்கள் அந்த குருதியை வந்து மக்களுக்கு வந்து உபயோகப்படுத்துகிற மாதிரி நாங்கள் கொடுத்துக்கிறோம். ஆம்புலன்ஸில் பாராட்டு தெரிவித்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அடுத்தடுத்து பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. அடுத்தடுத்து நாங்கள் இந்த வர அடுத்த வருஷம் மே பதினெட்டு வந்து நம்ம நடக்க போகிறதில்ல. ஏன்னா அடுத்த வருஷம் வந்து தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நடக்கும். ஆனால் அதுக்குள்ளே நாங்கள் வந்து எல்லா முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாவட்டத்திலையும் போய் சேர்ற மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு Ambulance ஊர்தி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம்.
அண்ணா வந்து ஒரு நல்லபடியாக எங்களை ஊக்குவிச்சிட்டு இருக்கிறதுனால தான் வந்து எங்களால் நல்லா சிறப்பாக செயல்பட முடியுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இதை ஒரு வேலையாக எடுத்து பண்ணலை, இதை வந்து எங்களோட கடமையாக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு பண்ணுறோம். நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு பண்ணுறோம்.
நன்றி. நன்றி.